இன்றைய நாளின் இறை சிந்தனையாக நமக்கு தரப்பட்டிருப்பது மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறை வார்த்தை பதினெட்டிலே, விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும், அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என்ற இறை வார்த்தையை நாம் பணிந்த மனதுடனே கேட்போம்.
நீரே ஆண்டவர் என்றும் நீரே இம்மக்களின் மனதை மாற்றுவீர் என்றும் இம்மக்கள் அறிவார்களாக. அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் இருபது முதல் முப்பத்து ஒன்பது முடிய. அந்நாட்களில் ஆகாபு இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் அழைத்தான். பொய் வாக்கினரையும் கர்மேல் மலையில் ஒன்று திரட்டினான். எலியா மக்கள் அனைவர் முன் சென்று, எத்தனை நாள் இரு மனத்தோராய் தத்தளித்துக் கொண்டிருக்கிற போகிறீர்கள்? ஆண்டவர்தாம் கடவுள் என்றால் அவரை பின்பற்றுங்கள், பாகால்தான் என்றால் அவன் பின்னே செல்லுங்கள். அப்பொழுது எலியா மக்களிடம், ஆண்டவரின் திருவாக்கினருள் நான் ஒருவன்தான் எஞ்சியிருக்கிறேன். பாகாலின் பொய்வாக்கினரோ நானூற்று ஐம்பது பேர் இருக்கின்றனர். இரண்டு காளைகளை எங்களிடம் கொண்டு வாருங்கள். அவர்கள் ஒரு காளையை தேர்ந்தெடுத்து அதை துண்டு துண்டாக வெட்டி விறகின் மேல் வைக்கட்டும். ஆனால் நெருப்பு வைக்கலாகாது. மற்ற காளையை நான் தயார் செய்து விறகின் மேல் வைப்பேன். நானும் நெருப்பு வைக்க மாட்டேன். நீங்கள் உங்கள் தெய்வத்தின் பெயரை சொல்லி அழையுங்கள், நானோ ஆண்டவரின் பெயரை சொல்லி அழைப்பேன். அதற்கு நெருப்பு மூலம் பதிலளிக்கும் கடவுளே உண்மை கடவுள் என்றார். மக்கள் அனைவரும் பதில் மொழியாக, நீர் சொல்வது சரியே என்றனர். பிறகு எலியா பாகாலின் பொய்வாக்கினரிடம், நீங்கள் அதிகம் பேராய் இருப்பதால் முதலில் நீங்கள் ஒரு காளையை தேர்ந்தெடுத்து தயார் செய்யுங்கள், ஆனால் நெருப்பு மூட்டாதீர்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காளையை கொண்டு வந்து தயார் செய்தபின் காலை முதல் நண்பகல் வரை பாகாலின் பெயரை கூப்பிட்டு, பாகாலே பதில் தாரும் என்று கத்தினர். ஆனால் எக்குரலும் கேட்கவில்லை, எப்பதிலும் வரவில்லை. எனவே அவர்கள் தாங்கள் கட்டிய பலிபீடத்தை சுற்றி ஆடலாயினர். நண்பகலாயிற்று. எலியா அவர்களை கேலி செய்து, இன்னும் உரத்த குரலில் கத்துங்கள், அவன் ஒரு தெய்வம். ஒருவேளை அவன் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கலாம், அல்லது ஒதுக்குப்புறம் போயிருக்கலாம், அல்லது பயணம் செய்து கொண்டிருக்கலாம், அல்லது தூங்கிக் கொண்டிருக்கலாம். அவன் விழித்தெழ வேண்டியிருக்கும் என்றார். எனவே அவர்கள் இன்னும் உரத்த குரலில் கத்தினர். தங்கள் வழக்கப்படி வாளினாலும் வேலினாலும் ரத்தம் கொட்டும் வரை தங்களையே கீறி கிழித்துக் கொண்டார்கள்.
பிற்பகலாயிற்று. அவர்கள் மாலை பலி செலுத்தும் நேரம் வரை தொடர்ந்து உளறிக் கொண்டிருந்தார்கள். ஆயினும் எக்குரலும் கேட்கவில்லை, எப்பதிலும் வரவில்லை, கவனிப்பார் யாருமில்லை. அப்போது எலியா எல்லா மக்களையும் நோக்கி, என் அருகில் வாருங்கள் என்றார். மக்கள் அனைவரும் அவர் அருகில் வந்தனர். உடனே எலியா அங்கே இடிந்து கிடந்த ஆண்டவரது பலிபீடத்தை செப்பனிட்டார். உன் பெயர் இஸ்ரேல் என்று ஆண்டவர் யாக்கோபுக்கு உரைத்திருந்ததன் பொருட்டு அவர் வழிவந்த குலங்களின் எண்ணிக்கைப்படி எலியா பன்னிரு கற்களை எடுத்தார். அக்கற்களை கற்களை கொண்டு ஆண்டவர் பெயரில் ஒரு பலிபீடத்தை கட்டி அப்பலிபீடத்தை சுற்றிலும் இரண்டு உலவுக்கால் அகலமுள்ள வாய்க்காலை வெட்டினார். அதன் பின் விறகு கட்டைகளை அடுக்கி காளையை துண்டு துண்டாக வெட்டி அவற்றின் மேல் வைத்தார். நான்கு குடங்கள் நிறைய தண்ணீர் கொண்டு வந்து எரிபலியின் மேலும் விறகு கட்டைகளின் மேலும் ஊற்றுங்கள் என்றார். அவர் இரண்டாம் முறையும் செய்யுங்கள் என்றார். அவர்கள் இரண்டாம் முறையும் அவ்வாறே செய்தனர். அவர் மூன்றாம் முறையும் செய்யுங்கள் என்றார். அவர்கள் மூன்றாம் முறையும் அப்படியே செய்தனர். எனவே தண்ணீர் பலிபீடத்தை சுற்றிலும் ஓடியது. மேலும் வாய்க்காலை அவர் தண்ணீரால் நிரப்பினார். மாலை பலி செலுத்தும் நேரமாயிற்று. இறைவாக்கினர் எலியா பலிபீடத்தின் அருகில் வந்து, ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரேல் என்பவர்களின் கடவுளாகிய ஆண்டவரே, இஸ்ரேலின் கடவுள் நீரே என்றும் இவற்றையெல்லாம் நான் உம் வாக்கின்படியே செய்தேன் என்றும் இன்று விளங்கச் செய்தருளும். நீரே கடவுளாகிய ஆண்டவர் என்றும் நீரே இம்மக்களின் மனதை மீண்டும் மாற்றுவீர் என்றும் இம்மக்கள் அறியும்படி எனக்கு பதில் தாரும். ஆண்டவரே, எனக்கு பதில் தாரும் என்றார். உடனே ஆண்டவரின் நெருப்பு கீழே இறங்கி அந்த எரிபலியையும் விறகு கட்டைகளையும் கற்களையும் மணலையும் சுட்டெரித்து வாய்க்கால் நீரையும் வற்றச் செய்தது. இதை கண்டவுடன் மக்கள் அனைவரும் முகங்குப்புற விழுந்து, ஆண்டவரே கடவுள், ஆண்டவரே கடவுள் என்றனர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
திருப்பாடல் பதினாறு. இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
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 இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர் என்று சொன்னேன்.
இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். அல்லேலூயா.
நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
மத்தேயு எழுதிய நற்செய்தி ஐந்தாவது பிரிவு பதினேழு தொடங்கி பத்தொன்பது வரை. அக்காலத்தில் இயேசு தம்முடைய சீடரை நோக்கி கூறியதாவது: திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். எனவே இந்த கட்டளைகளிலே மிகச் சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கும் கற்பிக்கின்றவர் விண்ணரசிலே மிகச் சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கின்றவரோ விண்ணரசிலே பெரியவர் என கருதப்படுவார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த நாளினுடைய முதலாவது வாசகத்திலே எலியா தீர்க்கதரிசியினுடைய துணிவு மிக்க ஒரு செயலை நாம் பார்க்கின்றோம். அவர் சவால் விட்டு அந்த சவாலிலே வெற்றி கண்டு கூடியிருந்த மக்கள் அனைவருமே ஆண்டவரே கடவுள், ஆண்டவரே கடவுள் என்று சொல்லி வணங்கி ஆராதித்தார்கள் என்பதை நாம் படிக்க பார்க்கின்றோம். துணிவு மிக்க ஒரு நல்ல இறைவாக்கினராக அவர் இருக்கின்றார். அந்த துணிவு நம்பிக்கையோடு கூடியதாய் இருந்த காரணத்தினால் அவரால் வெற்றி பெற முடிந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். அசட்டுத்தனமான துணிச்சல் அல்ல, மாறாக நம்பிக்கையோடு கூடிய ஒரு துணிவு அவரிடமிருந்தது. எனவே அரசனோ யாரோ எனக்கு கவலை இல்லை, என் கடவுள் மெய்யும் கடவுள் என்பதை நான் விசுவசிக்கின்றேன். அவரே உண்மை உள்ளவர், அவரே வணங்குவதற்குரியவராய் இருக்கின்றவராய் இருக்கின்றார். எனவே நான் அவரை அறிக்கை செய்கின்றேன். மற்ற பிற எந்த கடவுளையும் நான் வணங்க மாட்டேன் என்று சொல்லி துணிவோடு அவர் சவால் விட்டு அந்த சவாலிலே வெற்றியும் கண்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இத்தகைய நல்ல அற்புதமான நம்பிக்கையோடு கூடிய ஒரு துணிச்சல் இன்றைய காலத்திலே நம் ஒவ்வொருவருக்குமே அவசியமானதாய் அமைந்திருக்கின்றது. இத்தகைய ஒரு துணிச்சலை நாம் நம்முடைய வாழ்விலே பெற்றுக்கொள்ள விளைகின்ற பொழுது வாழ்விலே எந்த சூழலிலும் நாம் நம்முடைய வாழ்விலே தளர்ச்சி காணாது பயணப்பட முடியும் என்பதை இந்த இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகின்றது. இதோடு இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகத்திலே நாம் படிக்க பார்க்கின்றோம்.
இறைவாக்கும் திருச்சட்டமும் இணைந்தே செல்ல வேண்டும். ஒரு நாணயத்திற்கு எப்படி இரண்டு பக்கங்கள் மிக அவசியமானதாயிருக்கின்றதோ, மனிதனுக்கு எப்படி இரண்டு கண்கள் மிக முக்கியமானதாயிருக்கின்றதோ, அதே போல வாழ்விலே இறை வார்த்தையும் திருச்சட்டமும் இணைந்தே செல்ல வேண்டும். இந்த இரண்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். இறை வார்த்தையும் நிறைவேற்றப்பட வேண்டும், திருச்சட்டமும் நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த இரண்டிலே எதை முக்கியத்துவப்படுத்துவது அல்லது எதை விட்டுவிடலாம் என்று நாம் கேட்பதற்கு அங்கு அந்த கேள்விக்கே இடமில்லை என்பதை ஆண்டவராகிய இயேசு தெளிவுபட அறிவிக்கின்றார். எனவே இரண்டையும் இரண்டு கரங்களிலே நாம் ஏந்தி கொண்டு திருச்சட்டத்தையும் முழுமை பெறச் செய்வோம். இறை வார்த்தையையும் நம்முடைய வாழ்விலே வாழ்வாக்கிட நாம் முனைவோம். அப்பொழுது நம்முடைய வாழ்வு இனிதாய் இருக்கும் என்கின்ற இந்த ஒரு சிந்தனையை பெற்றவர்களாக வாழ்விலே பயணப்பட அருள் வேண்டுவோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நல்ல நாளாய் இருந்திட ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் மனதார உங்களை நான் வாழ்த்துகின்றேன். ஆமென்.